ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வந்து சுபா வந்து எங்கே ரெடியாக இருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என் பையனை பொண்ணு வீட்டுக்காரங்க பார்க்கறதுக்கு வராங்க. சரியா? வீடு பார்க்க வராங்க. எங்கள் வீட்டுக்கு, மாப்பிள்ளை வீட்டுக்கு பொண்ணு வீட்டுக்காரங்க வராங்க. அதுக்காக தான் அந்த கெட்டப்பு. நாங்கள் போய் பார்த்துட்டு வந்துட்டோம்ல, இப்போ அவங்க பார்க்க வராங்க. ஓகேவா? ஆனால் காலையிலேருந்து அவ்வளோ பரபரப்பாக எல்லா வேலையும் நடந்துட்டு இருந்தது. அந்த வேலை எல்லாத்தையும் அவங்க வந்துட்டு போனது எல்லாத்தையும் நம்ம பார்க்க வரோம் இந்த வீடியோவில். ஓகேவா? பெரிய பையனுக்கு வீடியோ போட முடியல எதுவுமே, சின்ன பையனுக்கு எல்லாமே வருது. கண்டிப்பாக பாருங்க. ஓகேவா? இப்போலேருந்து ஆரம்பிக்கிறது வீடியோ. சுபா கெட்டப் எப்படி இருக்கு?
காலையிலே தூங்கி எழுந்திரிச்சுன்னா மொதல் வேலையாக குளிச்சாச்சுங்க. அடிக்கிற வெயிலுக்கு காலையிலே குளித்தா தான் நல்லது. நம்ம காலையிலே குளிச்சிட்டோம்னா நம்ம வேலை பார்த்துட்டே இருக்கும்போது தலை கொஞ்சம் காஞ்சிரும். இல்லாட்டி ஈரத்தலையில் இருந்தோம்னா தலைவலி வந்துடும்ல. அதுக்காக தலையை குளிச்சுட்டு இந்த பக்கம் வந்து தக்காளி வெங்காயத்தை நறுக்கி வதக்கி இருக்குது சட்னிக்கு. இந்த பக்கம் இட்லி பானையில் தண்ணியை ஊற்றி தண்ணி காஞ்சோன்னே ஒரு இடி இட்லியை ஊற்றி வச்சாச்சு. அந்த முடியை போடுறதுக்கு பதிலாக வேறு முடியை தூக்கி சில்வர் முடியை ஈயப்பானையில் போய் சில்வர் மூடியை மூடிட்டேன். ஒரே டென்ஷன் அவங்க வர வரைக்கும். அவங்க 11 மணிக்கு தான் வராங்க. இருந்தாலும் பொண்ணு வீடு பார்க்குறது மாப்பிள்ளை வீடு பார்க்குறதுலாம் எவ்வளோ பரபரப்பு, எவ்வளோ டென்ஷனாக இருக்கும். இப்போ நம்ம பொண்ணு வீடு பார்க்க போயிருந்தோம்ல, அப்போ அவங்களுக்கு எவ்வளோ டென்ஷனாக இருக்கும். இப்போ அவங்க நம்ம வீட்டுக்கு வராங்க, நம்மளுக்கு ஒரே ஒரு பரபரப்பு டென்ஷன் எல்லாம் ஓகே ஆகி தான் பார்க்க வராங்க. இருந்தாலும் அவங்கள நல்ல முறையில் கவனித்து அனுப்பணும் அப்படிங்கிறத ஒரு பரபரப்பு டென்ஷனாக இருந்துச்சு. இன்னொரு ஈடு தட்டு இட்லியும் ஊற்றி வச்சிட்டோம்னா இவங்க ஆவி வந்ததுக்கப்புறம் அவங்கள எடுத்து உள்ளே வச்சுட்டு வெந்துருவாங்க. மாவை வலிச்சுட்டு ஓரமாக மூடி வச்சாச்சு. அப்புறமா கொஞ்சம் நேரம் கழித்து இன்னொரு ஈடு ஊற்றி வச்சுக்கலாம். ஒரே அடியாக ஊற்றி வச்சாலும் எல்லாம் காஞ்சி போயிரும்லங்க, இட்லி காஞ்சி போயிடும். வீட்டில் இருக்கிறவங்களுக்கு சாப்பிட்றதுக்கு தான். ஓகேவா? அதை ரெடி பண்ணி வச்சுட்டு காஃபி போட்டு ஆற்றி இருக்குது. அதை குடிக்க சுபாவுக்கும் நேரம் இல்லை, தலையை காய வைக்க நேரம் இல்லை. ஒரே பரபரப்பாக இருந்துச்சு. குட்டி பாப்பா வச்சுட்டு பெரிய பாப்பா காலையில் எழுந்திரிச்சு ஒன்றும் செய்ய முடியாது. அதனால அவங்க ரெஸ்ட் எடுத்தாங்கன்னா நம்ம இந்த வேலையே முடிச்சிடலாம். சரியா? பாப்பா வந்துருச்சுன்னா குட்டி பாப்பா வச்சுட்டு ஒரு வேலையும் பார்க்க முடியாது. அதனால நம்ம கொஞ்சம் வேலையை பார்த்தலான்னு காஃபியை குடிச்சிக்க சுபா தலைவலிக்குது அப்படின்னு சொல்லிட்டு காஃபி இடையில குடிச்சிட்டேன். தக்காளி வெங்காயம் வதக்கி இருக்குது. என்ன கேசரி வேறு கிண்டணும், பூஜைக்கு ரெடி பண்ணணும், எல்லாமே ரெடி பண்ணணும். எல்லாத்தையும் டக்கு டக்குன்னு முடிச்சிடலான்னு பார்த்தா ஆவி வந்துருச்சு இட்லியில். அடுத்த தட்டையும் வச்சாச்சு. அஃபாடா, ஒரு வழியாக இட்லி பிரச்சனை ஓவர். சீக்கிரமாக நம்ம செஞ்சிட்டோம்னா எல்லோரும் ரெடி ஆகிட்டு வந்துட்டு சாப்பிட்ருவாங்க. காலை டிஃபன் அவங்க வரத்துக்குள்ளே நம்மளும் ரெடி ஆகிட்டு சாப்பிட்றலாம். தக்காளி வெங்காயம் சூப்பராக வதக்கி ரெடியாக இருக்குது. ஆற வச்சு மிக்சியில் அரைச்சி அந்த பக்கத்து வச்சிடலாம். அடுத்து என்ன செய்ய போகிறோன்னா, நாஸ்டிக் டவா புதுசு வாங்கியாச்சுலங்க, அதில் வந்து கேசரி கிண்டிடலாம் அப்படின்னு முடிவு பண்ணியாச்சு. புதுசாக வாங்கினதை ஓப்பன் பண்ணி பாத்திரத்தை கழுவி விட்டு அழகாக கேசரி கிண்டி ரெடி பண்ணிடலான்னு கேசரி கிண்ட ரெடி பண்ணியாச்சு. கேசரியும் சும்மா தக தகன்னு புது பாத்திரத்தில் வச்சதுனாலேயே என்னமோ செம்மையாக வந்திருந்தாங்க. அப்படியே ஜொலிக்கிறாங்க. முந்திரி, திராட்சை, பாதாம், ஏலக்காய் அப்படியே ரவையோடு சேர்த்து மணக்கிறாங்க, ஜொலிக்கிறாங்க. பாத்திரத்தில் ஒட்டாமல் அப்படி அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சுங்க. சூப்பராக கிண்டி வச்சாச்சு. அடுத்து என்ன பண்ணணும்னா பூஜைக்கு ரெடி பண்ணதை போய் பார்ப்போம்னு சொல்லிட்டு சாமிக்கு கோலம் போட்டு வச்சு சாமிக்கு பூவெல்லாம் வச்சாச்சு, விளக்கேற்றியாச்சு, கேசரி வச்சாச்சு, பால் வச்சாச்சு, அவங்கக்கிட்டையும் ஆசீர்வாதத்தை வாங்கியாச்சு. ஃபஸ்ட்டு முதல்ல நம்ம கும்பிட்றது வீட்டில் இருக்க சாமி தானேங்க. அவங்கள கும்பிட்டு எல்லாம் ரெடி பண்ணிவிட்டு அவங்க வரத்துக்குள்ளே எல்லாம் ரெடி பண்ணிடணும் அப்படின்னு சொல்லியாச்சு. அவங்க வந்தோன்னே ஸ்நாக்ஸு, காஃபி, ஸ்வீட்டு கொடுக்கறதுக்கு பாத்திரத்தெல்லாம் எடுத்து வச்சாச்சு. மேலே இருந்துச்சுங்க அந்த டீ கப்பெல்லாம், அதெல்லாம் எடுத்து நைட்டே எடுத்து கழுவி ரெடி பண்ணி எல்லாம் வச்சாச்சு. வந்ததுக்கப்புறம் வச்சு கொடுத்துக்கலான்னு மணியை பார்த்தா மணி 11 ஆயிடுச்சு.
வர போகிறாங்க, நம்ம போய் ட்ரெஸ்ஸை மாற்றிட்டு வந்துடுவோம்னு சொல்லிட்டு சாப்பிட்டு முடிச்சுட்டு கடகடன்னு ஓடி போய் கால் டிஃபனை முடிச்சதை எல்லோரும் ட்ரெஸ்ஸை மாற்றிட்டு எல்லோரும் வந்து அசம்பிளி ஆகுங்க அப்படின்னா எல்லோரும் வந்துட்டாங்க. எல்லோரும் வந்துட்டாங்க. எல்லோரும் நாளைய ஜாலியாக சந்தோஷமாக பேசிக்கிட்டு இருந்தோம். அவங்க உறவு முறை யார் யார் என்னென்ன உறவுன்னு எல்லாத்தையும் சொல்லிக்கிட்டாங்க. எல்லாத்தையும் பேசி முடிச்சாச்சு. வீடு நிறைஞ்சிச்சு, மனசு நிறைஞ்சிச்சு. ரொம்ப ரொம்ப சந்தோஷம். என் சின்ன பையனுக்கு சீக்கிரத்திலேயே கல்யாணம் வரப்போகுது, அதுவே எனக்கு ரொம்ப சந்தோஷம். ரெண்டாவது மருமகளை சுபா எடுக்க போகிறாங்கிறது ரொம்ப ஆனந்தம். எல்லாரும் போயிட்டாங்க, வீடே அமைதியாயிருச்சு பாருங்கள். ஓகேவா? அடுத்த வீடியோவில் விரிவாக வேறு என்ன நடக்குது அப்படிங்கிறத கல்யாண செய்திகள்லாம் பார்க்கலாம். ஓகே.